அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் மீண்டும் இஸ்ரேலினுடைய பல்வேறுபட்ட இலக்குகள் மீது மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் ஈராக்கிலும் லெபனானிலும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த யுத்தத்தில் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய பிந்தைய நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் முழுவதும் மீண்டும் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. சற்று முன்னர், அதாவது கடந்த மணி நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது 35 ஏவுகணைகளை பயன்படுத்தி ஒரு பாரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் 35% மேற்பட்ட ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. அயன்டோம்களினுடைய தடுப்பு வீதங்கள் தொடர்ச்சியாக குறைவடைந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அயன்டோம் ஏறக்குறைய செயலிழந்து விட்டதா என்ற கேள்வி இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளால் குடியிருப்பாளர்கள் உடனடியாக தங்குமிடங்களுக்குள்ளும் பங்கர்களுக்குள்ளும் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் இதுவரை டெல் அவிவ், கைஃபா போன்ற நகரங்கள் பாரிய அளவில் இலக்கு வைக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது ஜெருசலேம் நகரம் இன்றைய தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் அங்கு இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. டெல் அவிவ், கைஃபா ஏற்கனவே மிகப்பெரிய சேதத்தை ஈரானிய தாக்குதலில் சந்தித்திருக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய உட்கட்டுமானங்கள் மிகப்பெரிய அளவில் சிதைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தற்போது ஜெருசலேமிலும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஜெருசலேம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் நெசட், அதாவது பாராளுமன்ற கட்டடம், உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டடம், பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய கட்டிடங்களும் பாரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றன என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலின் அரசியல் மற்றும் நிர்வாக அதிகாரத்தின் மையத்தை குறிவைத்து மிகப்பெரிய ஒரு அடையாள தாக்குதலாக இவற்றை ஈரான் செய்திருக்கின்றார்கள். எந்த நெசட்டில் பாராளுமன்றத்தில் பாலஸ்தீனர்களை கொல்வதற்கும் அவர்களுக்கு உணவை, நீரை, மருந்தை வழங்குவதற்கு கூடாது என்ற தீர்மானத்தை எடுத்தார்களோ அந்த பாராளுமன்றம் இன்று தாக்கப்பட்டிருக்கின்றது. எந்த அதிகார மையத்தில் அமைச்சரவை ஒன்று கூடி அவர்கள் அமைச்சரவை முடிவுகளை எடுத்து பாலஸ்தீனத்தில் 60,000 மக்களை கொன்று குவித்தார்களோ அந்த அமைச்சரவை கட்டிடங்கள் தற்போது தாக்குதலுக்கு உள்ளாக ஆரம்பித்திருக்கின்றது. இது ஆரம்பம்தான். ஈரானும் தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய அதிகார மையங்களை தகர்த்தெறிவோம் என்று இன்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே அதிகார மையமாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற கட்டிடம், அமைச்சரவை கட்டிடங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமாக இருக்கின்றது. இது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு எவ்வளவு தூரம் அங்கே பின்தங்கி இருக்கின்றது அல்லது செயலிழந்திருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கலாம். ஏனெனில் ஒரு பாராளுமன்றம் தான் அதிக அளவில் வான் பாதுகாப்பு சாதனங்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதிக்குள்ளேயே ஈரானினுடைய ஏவுகணைகள் ஊடுருவி சென்று நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால் இஸ்ரேலின் உடைய நிலைமை தற்போது வான் பாதுகாப்பில் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்து ஈரானினுடைய அதி உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியின் முக்கிய ஆலோசகர் அலி ஷம் கானி அவர்கள் கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதல் மற்றும் மொசாட்டினுடைய உள்ளக தாக்குதல்களில் ஏதாவது ஒன்றில் சிக்கி அவர் உயிரிழந்திருந்தார் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் பின்னர் அவர் கட்டட இடிபாடுகளுக்குள் இருந்து நீண்ட பல மணி நேரங்களின் பின்னர் மீட்கப்பட்டதாக அறிவிப்பு வெளியாக இருந்தது. இந்த நிலையில் தற்போது அலி ஷாம் கானி கொல்லப்பட்டதாக நாட்டு ஊடகங்கள், ஈரானிய ஊடகங்களே அது தெரியாமல் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். அதை உடனடியாக சர்வதேச ஊடகங்கள் அயதுல்லா அல் ஹமேனியின் ஆலோசகர் அவுட் என்று ஒரு மிகப்பெரிய அளவில் கட்டம் கட்டி செய்தியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அவர் தற்போது உயிருடன் இருப்பதாக ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் நேரடியான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். நான் உயிருடன் உள்ளேன், என் உயிரை இந்த ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்காக, இந்த நாட்டுக்காக தியாகம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அதுவரை என்னுடைய மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எவ்வளவு உழைக்க முடியுமோ அவ்வளவு உழைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி உயிராபத்து வரை சென்று மரணத்தின் தருவாய் வரை சென்று மீண்டு வந்திருக்கக்கூடிய அந்த மனிதர் அலி ஷம்கானி மரண படுக்கையிலிருந்து வெளி வந்த ஒரு சில நாட்களிலேயே குறிப்பிடுகின்றார், இந்த உயிரை இந்த நாட்டுக்காக அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றேன், இந்த மக்களுக்கும் இந்த ஈரானுக்கும் என்ன சேவைகள் எல்லாம் செய்ய முடியுமோ அவற்றை நான் மரணிப்பதற்குள் செய்து முடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எனவே இந்த ஈரான் தேசம் இவ்வளவு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் இஸ்ரேல், அமெரிக்கா, ஒட்டுமொத்த மேற்குலகமும் எதிர்க்கும் பொழுதும் எப்படி அவர்கள் நிமிர்ந்து நின்று தாக்குகின்றார்கள் என்பதை இந்த விடயங்களினூடாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு இஸ்ரேலினுடைய நெகேவ் பகுதியில் இருக்கக்கூடிய ரசாயன ஆலை ஒன்று ஈரானிய ஏவுகணைகளால் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நெகேவ் பகுதியில் இருக்கக்கூடிய ரசாயன ஆலையில் ஒரு தாக்குதல் நடைபெற்றிருப்பதால் அதை சுற்றி வர இருக்கும் பகுதிகளில் இருக்கும் மக்கள் அபாயகரமான பொருட்கசிவுகள் ஏற்படும் என்பதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என சேனல் 14 நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த எச்சரிக்கை என்பது அது ரசாயனங்கள் வெளியேறிவிட்டால் அல்லது ரசாயன தொழிற்சாலையிலிருந்து அமில வாயுக்கள் மிகவும் நச்சு பதார்த்தங்கள் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
அடுத்து இஸ்ரேல் மீதான தாக்குதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற பல அமைப்புகள் ஒன்றிணைந்து ஈரானை ஒரு பேச்சுவார்த்தைக்கு இழுத்து வருவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுத்து வருகின்றார்கள். ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அப்பாஸ் அரக்ஷியுடன் பல மீடியேட்டர்ஸூடாக அவர்கள் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக கத்தார், ஓமான் போன்ற பல நாடுகளூடாக தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்புடனோ அமெரிக்காவுடனோ தொடர்புடையாக கூறப்படும் பேச்சுவார்த்தைகள் உட்பட அனைத்து முயற்சிகளையும் ஈரான் நிராகரித்திருப்பதுடன் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடரும் வரை எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட மாட்டாது என்பதை நாங்கள் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம் என அப்பாஸ் அரக்ஷி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இஸ்ரேல் ஒருபுறம் தாக்கி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரானுடைய அணு உலைகள் மீது, மக்கள் மீது, உட்கட்டுமானங்கள் மீது தாக்குதலை நடத்துகின்றார்கள். 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒருபுறம் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டு மறுபுறத்திலே வாருங்கள் பேசுவோம் என்று அழைப்பதெல்லாம் எவ்வளவு பெரியோர் கபடத்தனம் ஈரான் தெளிவாக மறுத்துவிட்டார்கள். முதலில் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தட்டும். ஏனெனில் தாக்குதலை ஆரம்பித்தவர்கள் இஸ்ரேலியர்கள், தாக்குதலை வலிந்து தொடங்கியவர்கள் இஸ்ரேலியர்கள். அவர்கள் நிராகரித்து நாங்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை நிராகரித்திருக்கின்றோம். பேச்சுவார்த்தை என்பது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் முறை கிடையாது என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா, ஐரோப்பா ராயதந்திரமாக எப்படியும் ஈரானை பேச்சுவார்த்தைக்கு இழுத்து ஈரானின் முதுகில் குத்தலாம் என்ற அவர்களுடைய ராயதந்திர நடவடிக்கை பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்றது. எவ்வாறு ஒரு அணுசக்தி ஒப்பந்தம் என்று கூறி ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பின்னர் ஈரான் அந்த ஒப்பந்தத்தில் கச்சாத்திட மறுத்ததாகவும் அதனால் தாக்குதலை நடத்த முற்பட்டதாகவும் நம்ப வைத்தார்களோ அதை போன்று மீண்டும் ஈரானை சிக்க வைப்பதற்கு இவர்கள் மேற்கொண்ட சதி முயற்சி இந்த பேச்சுவார்த்தையை ஈரான் மறுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பின்னர் ஈரானின் தலைநகர் டெஹ்ரான், லெபனானின் பல்வேறுபட்ட பகுதிகள், ஈராக்கினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் ஈரானுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு யுத்தங்களுக்கு எதிராகவும் மக்கள் திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அதிலும் லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய அளவில் பலவீனம் அடைந்து விட்டார்கள். ஹிஸ்புல்லாக்கள் ஈரானுக்கு எதிராக போரில் இறங்க மாட்டார்கள், இறங்கக்கூடாது என லெபனான் அரசும் அமெரிக்காவும் ஹிஸ்புல்லாக்களையும் ஈரானிய ஆதரவாளர்களையும் அச்சுறுத்தி வரும் சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லா கொடிகளுடன் இன்று அவர்கள் பெய்ரூட்டில் அணிவகுத்து சென்றிருக்கின்றார்கள் என்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஹிஸ்புல்லா கொடிகள் அங்கு வானியர பறக்கக்கூடிய காட்சிகள், ஈரானுக்கு ஆதரவாக கோஷமிடக்கூடிய மக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. டெஹ்ரான், லெபனான், பெய்ரூட் அதனை கடந்து ஈராக்கிலும் இன்று ஈரானுக்கு ஆதரவான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி இருக்கின்றது. ஈரானை ஆதரிக்கின்றோம், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை எதிர்க்கின்றோம், அது வழக்கமாக நடைபெறக்கூடிய போராட்டங்கள். ஆனால் இன்று ஒரு புதிய விடயத்தை சேர்த்திருக்கின்றார்கள். ஈராக் மண்ணிலிருந்து அமெரிக்க படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும்.
அமெரிக்க தூதரகம் அகற்றப்பட வேண்டும், எங்களுடைய மண்ணை ஆக்கிரமிக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு, அதாவது இஸ்ரேல் போன்றவர்களுக்கு உதவக்கூடிய அமெரிக்க படைகள் இங்கே இருக்கக்கூடாது என அங்கிருக்கும் மக்கள் ஆவேசத்துடன் திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். கடந்த சில ஆண்டுகளில் அமெரிக்க அரசுக்கு எதிராகவும் ஈராக்கில் தங்கியிருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்துக்கு எதிராகவும் இது போன்ற ஒரு பாரிய போராட்டம் நடைபெறவில்லை என்பது தெளிவாக அங்கு பதிவாக இருக்கின்றது. அமெரிக்கா ஈரானை அழிப்பதாக இஸ்ரேலுடன் சேர்ந்து மத்திய கிழக்கில் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைப்படுத்துவதற்கு புறப்பட்டு தற்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய தளங்களையும் இழக்கும் நிலைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஒரு பக்கத்தில் ஈரானின் அமெரிக்க தளங்கள் மீது மத்திய கிழக்கில் தாக்குவோம் என்ற அச்சுறுத்தல், மறுபுறம் ஈராக் போன்ற நாட்டில் மக்களை கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். அமெரிக்க தூதரகத்தை வெளியேற்று, அமெரிக்க தளங்களை வெளியேற்று, அமெரிக்க இராணுவத்தை வெளியேற்று. இது அமெரிக்காவுக்கு போரியல் சிக்கல் மட்டுமல்ல, ராயதந்திர சிக்கல்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். இதை இஸ்ரேல் அமெரிக்கா இவ்வாறு சமாளிக்கப் போகின்றார்கள், ஈரானின் தொடர் தாக்குதலை இவர்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதெல்லாம் அடுத்து வரும் நாட்களில் தெரிந்துவிடும். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.